பொண்ணு விளையிற பூமியை தோண்டி, பொண்ணு விளையிற பூமியை தோண்டி விண்ண தொடுற வீட்டை கட்டி, வயித்த கட்டி வாய கட்டி வாழுற கூட்டம் இது எப்ப வந்து சேர போகுது வயலு பக்கம். மரஞ்செடி வளர்ந்தாதான் காட்டில் கூட உயிர் இருக்கும். காடு நில விளைஞ்சாதான் கடையில் கூட பொருள் இருக்கும். எருவுட்டி உழுதாதான் தமிழன் என்ற பயிர் இருக்கும். அருகளை இணைச்சாதான் தமிழ்நாடே செழித்திருக்கும். அருகளை இணைச்சாதான் தமிழ்நாடே செழித்திருக்கும். புரிஞ்சாதான் திரும்ப போகுது இளைஞர் கூட்டம். நடந்தாத்தான் உயர போகுது தமிழன் திட்டம். பொண்ணு விளையிற பூமியை தோண்டி விண்ண தொடுற வீட்டை கட்டி, வயத்த கட்டி வாய கட்டி வாழுற கூட்டம் இது எப்ப வந்து திரும்ப போகுது வயலு பக்கம். காத்த கூட நாத்தம் அடிக்க காலம் வர போகுது. மூச்சு விட கிராமத்தை தேடி கூட்டம் ஓட போகுது. மூச்சு விட கிராமத்தை தேடி கூட்டம் ஓட போகுது. விளைஞ்சாத்தா சோறுன்னு விதி வரத்தான் போகுது. விளைஞ்சாத்தா சோறுன்னு விதி வரத்தான் போகுது. விவசாயம் செஞ்சாதான் பசி பறந்து போகுது. இப்பதான் தெரியுது விவசாயம் வேணும்னு. கண்ணை திறந்து பாரு விவசாயி முதல்வனுன்னு, விவசாயி முதல்வனுன்னு. பொண்ணு விளையிற பூமியை தோண்டி விண்ண தொடுற வீட்டை கட்டி, வயித்த கட்டி வாய கட்டி வாழுற கூட்டம் இது எப்ப வந்து சேர போகுது வயலு பக்கம்.
வணக்கம்.
வாங்க.
வணக்கம் மேடம்.
வணக்கம், உட்காருங்க.
நீங்கள் எங்கள் ஊருக்கு கலெக்டராக வந்தப்பவே மனு கொடுத்தோம். இப்போ சீஃப் செக்ரட்டரி ஆகிட்டீங்க.
ஓ ஆமால, அந்த நதிநீர் சம்பந்தமா மனு கொண்டு வந்தீங்க.
ஆமாம்மா, இந்த நதிநீர் திட்டம்ன்றது எஸ்ஆர் பட்டினம் கிராமத்துக்கு மட்டும் இல்லைம்மா, தமிழகத்தில் உள்ள எல்லா கிராமத்துக்குமே பயனுள்ளதாக இருக்கும்.
சரி சரி, சரி,
நதிநீர் இணைப்பு செஞ்சீங்கன்னா டெல்டா மாவட்டத்தில் எல்லா கிராமத்துக்கும் கடைநீர் பகுதிக்கும் நீர் வந்துடுமா.
உங்கள் வேதனை எனக்கு புரியுது. நாங்களும் இது விஷயமா பல முயற்சிகளை எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம்.
ரொம்ப சந்தோஷமா வரோம், நாங்கள் வரோம்.
வணக்கம் மேடம்.
நன்றி.
கார்த்தி, நாளைக்கு சிஎம் பார்க்க வர இல்லை?
அப்பா. இல்லைப்பா, நாளைக்கு மேக்ஸ் அரியர் இருக்குப்பா.
மேஸா? சரி, நீ படித்து முடிக்கிற வேலையை பாரு, நான் பார்த்துக்கிறேன்.
ம் ஆ சரிப்பா.
ஐயா, நீங்கள் உள்ளே போகலாம் ஐயா.
ம் சரி. ஐயா வணக்கம் ஐயா, நான் தான் சத்தியமூர்த்தி, எஸ்ஆர் பட்டினம் விவசாய சார்பாக மனு கொடுக்க வந்திருக்கேன். இன்றைக்கி தேசிய விவசாய தின நாள். எஸ்ஆர் பட்டினம் விவசாயத்துக்கு அரசு சார்பில் நிறைய விவசாய திட்டங்கள் செஞ்சு கொடுத்துருக்கீங்க. அதோட இந்த நதிநீர் ஏற்பையும் செஞ்சு கொடுத்துட்டீங்கன்னா தலைமுறை தலைமுறைக்கும் விவசாயிகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதையும் செஞ்சு கொடுக்கணியா.
நல்லதுங்க. இது விஷயமா நீர்ப்பாசனத்துறை அமைச்சர்கிட்டையும் தேசிய நதிநீர் ஆணையத்துக்கிட்டையும் பேசி நல்ல முடிவை எடுக்கிறேங்க.
ம் ம் சரியா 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 சரியா.
நம்பிக்கை போயிட்டு வாங்க.
வணக்கம்.
வணக்கம், வாங்க.
வணக்கம்.
வாங்க மேடம், உட்காருங்க.
வணக்கம் மேடம்.
ஆ வணக்கங்க. இந்தாங்க உங்க பத்திரம். கீழே காட்டு பக்கத்துல இருக்க உங்க காட்டை முதல்ல க்ளீன் பண்ணுங்க.
சரியா முப்பது வருஷம் ஆச்சு மேடம் இந்த பத்திரம் வாங்குறதுக்கு. அதுக்குள்ளே எத்தனை உயிரிழப்பு.
அந்த மேட்டை தட்டிட்டு கோவில் கட்டினாதான் நல்லாயிருக்கும். அங்கே ஒரு புதையல் இருக்குன்னு சொல்லி கூட்டமே அலைஞ்சிட்டு இருக்கு.
ஆமாம் மேடம், பாம்பு இருக்குன்றாங்க, புதையல் இருக்குன்றாங்க.
அங்கே சத்தியமூர்த்தி ஐயாவும் பாம்பும் இல்லைன்னா எப்போ இடித்து தரமட்டம் ஆக்கியிருப்பாங்க.
ஏன் அவர் அங்க என்ன பண்றாரு?
அவர் வந்து அங்கே சூலாயுதத்தை வச்சுட்டு தெய்வ வழிபாடு பண்ணிட்டு இருக்காரு. அதனால தான்.
ஓ அப்படிங்களா?
ஆமாங்க,
அந்த கதையெல்லாம் ஆரம்பித்தா போயிட்டே இருக்கும் மேடம். அந்த கதையெல்லாம் பேச இப்போது நேரம் இல்லை. அந்த கதையெல்லாம் பெரிய கதை. சரி மேடம், நாங்கள் வரோம். ரொம்ப நன்றி.
ஆ சரி, வாங்க வாங்க.
வரேங்க.
வராங்க மேடம்.
ஆ வாங்க.